வந்தே மாதரம். இது வந்து the superintendent of police, ACB CBI, Shastri Bhavan அப்படின்னு ஒரு கொள்ளை கூட்டம் ஒன்று இருக்குது சாஸ்திரி பவனில். அவங்களுக்கு நம்ம அதானி எவ்வளவு கொள்ளடிச்சிருக்காரு, நிலக்கரி வியாபாரத்தில் எவ்வளோ கொள்ளடிச்சிருக்காரு, coal import big fraud by CIL suspected அப்படின்னு போட்டு ஒரு டன்னு 15,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. யார்? அதானிக்கிட்ட. ஆனால் அதே 8,000 ரூபாய்க்கு ஓப்பன் மார்க்கெட்டில் கிடைக்குது. 8,000 ரூபாய்க்கு ஓப்பன் மார்க்கெட்டில் கிடைக்குது. சிங்கனேரி கொள்ளையரிஸ்லேருந்து ஒரு அமெரிக்கன் கம்பெனி 7,000 ரூபாய்க்கு கொடுக்குது டன்னு. ஆனால் 15,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். ஒன்றா ஒரு புகார் அனுப்பிச்சேன் 11/8/2022இல் அனுப்பிச்சிருக்கேன்னா அது சைலண்ட் ஆகிட்டானுங்க. சரி பார்த்து போராடி போராடி போர் அடிச்சு போச்சு. ராஜீவ்காந்தி ராஜீவ்காந்தி கேஸு ஓரளவுக்கு ஒரு கையில் இந்த காசெல்லாம் காலி பண்ணிட்டு கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சிபிஐ வக்கீல் ஒருத்தர் தெரிஞ்ச ஒரு பழைய வக்கீல் ஒருத்தர், அவரை போய் பார்த்தேன். அவர் ரொம்ப ஆனஸ்ட்டு, என்னையும் நானும் ரொம்ப ஆனஸ்ட்டு, ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அதனால் ஐயா இனிமேல் நான் கொஞ்சம் காசு பண்ணலான்னு பார்க்குறேன், கொஞ்சம் பணம் வேணும், அரசியல் பண்ணுறதுக்கு பணம் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் எனக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுங்கள், அதானி மேட்ரு சிபிஐ கண்டுக்காமல் இருக்குது, அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவரை போய் பார்த்தேன். பார்த்துட்டு சரி பார்க்கலாங்க, நிஜம்தானே சொல்கிறீங்க அப்படின்னாரு. ஆமாம் சார், கொஞ்சம் பணம் வேணும், சார் நான் சொல்கிறது அப்படியே வேணால் வீடியோ எடுத்துக்கிடுங்க, ரெக்கார்டு எடுத்துக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதனால் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்கள் சார் அப்படின்னேன். வெரி குட் வெரி குட், திருந்திட்டீங்களா Mohanraj, திருந்திட்டீங்க, வெரி குட் வெரி குட், நான் ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னாரு. அப்புறமா நான் வந்துட்டு அது 12ஆம் தேதி இப்போ ஒரு புகார் போடுறேன், திருப்பி ஒரு லெட்ரு அக்னாலஜ்மெண்ட் ரிக்வயர்ட் 11/8/2022 ஒரு பெட்டிஷன் போட்டேன். அதுக்கு அக்னாலஜ்மெண்ட் வரல எனக்கு அப்படின்னு சொல்லி, ஏன்னா நாங்கள் பேரம் பேசிட்டேன், நமக்கு ஒன்றா பணம் கூப்பிட்டு பேசிட்டு போகிறானுங்க அப்படின்னு சொல்லி ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரிக்வயர்டு ஒரு பெட்டிஷன் போட்டேன். உடனே இதுக்கு ரொம்ப ஸ்பீட் அவர் போய் பார்த்துட்டார் போல இருக்கு அந்த வக்கீல். பார்த்து என்னாச்சுன்னு தெரியாது, எனக்கு வந்து பதில் வருது அங்கேருந்து சிபிஐலேருந்து, your complaints dated 11/8/2022 regarding அப்படின்னு போட்டு your letter dated 12/11/2022, please refer to your letter dated on the above subject. In this regard, it is informed that your complaint dated 11/8/2022 was forwarded to the Chief Vigilance Officer, Ministry of Coal, New Delhi on 17/8 for taking 2022 for taking necessary action at their end. 3 வருஷம் ஆகிப்போச்சு. எவ்வளவு? 3 வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ பயங்கரமான கொள்ளை ஊழல் நடந்திருக்கு. அதானி யார் பிஜி சோனியா கட்சிக்காரன் கேட்க மாட்டான், ஏன்னா அவன் தான் பயங்கரமாக கொள்ளடிச்சு சோனியா உலகத்தில் 4வது பணக்காரி ஆகிட்டாள. அட போடா இதெல்லாம் பிசாத்து பயிலுங்க அப்படின்னு சொல்லி அவன் கம்முன்னு இருக்கிறான். நம்ம பிஜேபிக்காரங்களும் ஜாலியாக ஜங்கு ஜக்கா ஜங்கு ஜக்கா கொள்ளை அடிச்சுக்கிட்டு யார் திருடுங்கையிலே சாவி. நம்ம சீஃப் கோல் இந்தியா விஜிலன்ஸ், கோல் தான் விஜிலன்ஸ், கோல் இந்தியா தான் ஃப்ராடு பண்ணுது. அங்கே இருக்க விஜிலன்ஸ் ஆஃபீஸர் யோகியமாக இருப்பார். அவர் வீட்டு இப்போ ஜட்ஜி வீட்டு ஒரு வீட்டை தீ பிடிச்சி எரிஞ்ச உடனே கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா பணம் கிடச்சது இல்லை. அந்த மாதிரி இந்த சீஃப் விஜிலன்ஸ் ஆஃபீஸர்லேயும் தீ பிடிச்சதுன்னா கட்டுக்கட்டா கட்டுக்கட்டா என்ன கிடைக்குமோ தெரியல. ஆனால் பாவமே வெறும் 5 ரூபா லஞ்சம் வாங்கினேன் ஒரு ஆளை பிடிச்சேன் நான் சிபிஐயில் 85 88 இந்த லஞ்ச ஒழிப்பு பிரிவில் இருந்தேன். வெறும் 5 ரூபா லஞ்சம் வாங்கின ஒரு ஆளை பிடிச்சேன். அப்புறம் 20 ரூபா பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பியூன் ஒருத்தர், அவர் ரிட்டையர்டு, வேலையை விட்டு வெளியே போயிட்டான் இருந்தாலும் அவனையும் பிடிச்சி அவனை போட்டு ஹராஸ் பண்ணாங்க சிபிஐயில். அந்த சிபிஐயில் கொடுமையான சிபிஐயில் வேலை செஞ்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா காமெடி பண்ணிட்டு இருக்காங்க திருடங்க. ஏரியா கோல் இந்தியா விஜிலன்ஸுக்கு 18/11/2022 வந்தது எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. விஜிலன்ஸ் கோல் இந்தியா விஜிலன்ஸுக்கு இது வரைக்கும் பதில் வரல. ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டாலும் ஹைகோர்ட்டு காசு வாங்கி தூங்குவாங்க. ஊழல் இப்படி இருந்ததுன்னா நாடு எங்கேருந்து ஊர் போனால்? நிலக்கரி நிலக்கரி நம்ம தாடி வளர்த்துக்கிட்டு ராகுல் அப்படியே ஃபிலிம் தான் காட்டுவாரே தவிர நடவடிக்கை எடுக்க மாட்டார். கூட்டு கொள்ளையர்களாகி போயிட்டாங்க. என்னைக்காவது விடிவு காலம் வரும். பச்சைங்கிற கையெழுத்து கொடுக்குற நல்லா பார்த்துக்கிடுங்க. அதிகாரி வந்து பச்சைங்கிற கையெழுத்து, சூப்பரண்ட் போலீஸ், சிறைக்கிற போலீஸ் போலீஸ் தெரியுது. 18/11/2020 கையெழுத்து போட்டு வச்சிருக்காரு எனக்கு. சீக்கிரம் முடிவு வரட்டும். இந்த ஊழலெல்லாம் ஓரளவுக்கு முடிவு வரட்டும். ஜெய் ஹிந்த்.